அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 36 பார்ப்போம். அரிவையர் ஆயிழை போயிற இழப்பன்று அதை எளிமையர் ஈட்டலாம் மீட்டலாம் பரம்பொருளே. அரிவையர் என்ற பெண்களின் ஆயிழை என்ற பெண்கள் அணியும் அணிகலன்கள் காணாமல் போனால் அதை மறுபடியும் மீட்டெடுக்கலாம், வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் பெண்களுக்கு இறைவன் கொடுத்த அருள் அவர்களுக்கு காப்பு என்ற கற்பு. அந்த காப்பு என்ற கற்பை வேட்டையாடி சூறையாடும் அறமற்ற நீசர்களை அவர்களுடைய இருப்பிடங்கள் முன்னாலேயே சென்று அவருடைய சிரசறிந்து கொள்ளும் மாவேல் கல்கிநாதனின் புகழை வேதங்களுக்கு பதிலாக ஊரெல்லாம் இவன் புகழ்பாடும் பாட்டாய் கேட்டேன் என்கிறார் சித்தர். அவன்தான் கலியுக அவதாரம் என்பதை அவன் உள்ளத்தின் ஒளி பாய்வதை கண்டேன். இவன் நெய்தல் நிலத்தின் மகனாக முக்கடல் முத்து குளிக்கும் இடத்தில் தோன்றிய முத்தாக அவதாரம் எடுக்க அதை பெற்றுக்கொள்ளும் அரும்பெரும் பேராய் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் சூழ்ச்சி உடையவர்கள் அதை மறுதளித்தே கல்கிநாதன் என்ற மெய்யன் அங்கு இல்லை என்பார்கள். அம்மேன் மகனான கல்கிநாதன் பொன்னி வளநாடு என்ற காவிரி நதியோடும் திருச்சி பகுதியில் அவதாரம் எடுப்பான் என்றும் பொய் சொல்லி நாடகமாடுவார்கள். வேழங்கள் என்ற யானைகள் கட்டி போரடித்தாலும் மாளாது என்ற சிறப்புடைய சோழ நாடு சோறுடைத்து என்ற சொல்லுக்குரிய சிறப்புடைய சூத்திரர்கள் தங்கள் மண்ணுக்கு சிறப்பு வேண்டும் என்ற எண்ணத்தில் சொன்னது பொய்யே. ஏனென்றால் கல்கி அங்கு உதிக்கவில்லை. இவர்களெல்லாம் சூனிய பாவிகளின் பெரும் செல்வம் ஈட்டி பல சூழ்ச்சிகள் செய்து ஐயன் கல்கி நாதனின் இருப்பிடத்தை அவரவர்கள் தங்களிடத்தில் தான் பிறந்தார் என்று நிரூபிக்க அரும்பாடுபடுவார்கள். எம் ஐயன் வெளிப்பாடு ஆகும் காலம் வரை பொய்யர்களின் வாய்மொழியைக் கண்டு இந்த உலகமும் நம்புவதைக் கண்ட வானவர்கள் சிரிப்பதைக் கண்டதாக சித்தர் சொல்கிறார். இந்த மலர்முகத்தான் கல்கிநாதன் வெளிப்பட்டு இந்த உலகம் ஆளப்போகும் களம் வெகு தூரத்தில் இல்லை. இறைவனின் சக்தி என்ற பேரருள் கல்கிநாதனுக்கு கிடைத்து விட்டால் பெட்டகத்துக்குள் இருக்கும் மாணிக்கம் பெட்டியை திறக்கும் போது சீறுகின்ற பாம்பை போல சுளீர் என்று எல்லா திசைகளிலும் ஒளி வீச அந்த காலத்துக்காக நெடுங்காலம் ஈரேழ் 14 உலகத்தவரும் ஆவலுடன் காத்திருப்பதை பாராமுகமாக இருக்கலாமோ பரம்பொருளே என்கிறார் சித்தர். அதற்குரிய காலம் இன்னும் வரவில்லை என்று வருத்தமுற்று பாரிசாத மலரை பாழும் வெயிலில் எரியலாமோ பரம்பொருளே. கடல் சூழ்ந்து நிற்கும் நிலப்பரப்பாகிய இம்மண்ணுலகம் வடித்த கண்ணீர் இந்த உலகத்தை இன்னும் கருக்கலாமோ? உலகத்தார் நீடூழி வாழ கல்கிநாதனை காணாத ஏக்கம் என்ற நோய்க்கு நீயே பதில் தந்து மருந்தாவாய் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 37 பார்ப்போம். மறை என்ற வேதம் முளைத்த காலம் முதல் பிறை என்ற சந்திரனை தன் சிரசில் சூட்டிய இறைவன் சிவபெருமானின் ஆலயம் என்ற கருவறைக்குள் அர்ப்பணித்து ஓதி பக்தி எழுந்தே சிகரம் தொட்டவர் அனைவரையும் என்றால் நம் உடலாகிய இந்த கூட்டுக்குள் 7 சக்கரங்களையும் இயக்கி 7வது சக்கரமான சகசிராரத்தில் பிரபஞ்ச சக்தியை பெற்று இறைவனின் ஒளிச்சுடரை நம் உடல் ஆன்மா என்று பக்தியோடு அர்ப்பணித்து முக்தி என்ற சிகரத்தை தொட்ட ஞானிகள், சித்தர்கள், ரிஷிகள் உட்பட அனைவரையும் மக்களிடம் வெளியரங்கத்திற்கு காட்டாமல் தனக்குள்ளேயே சிவானந்தத்தை அடைந்த உயர்நிலையை சொல்லுகிறார் அறம்பாடி சித்தர். அவர்களுடைய சுயநலமற்ற இறை தொண்டை மீட்டெடுத்து இறைவனை அடைவதற்காக தவம் இருக்கின்றார்களோ, பிறவி பெருங்கடல் நீந்தி கரையேறி வீடு அடைதல் என்ற நிலைக்கு செல்வோர் அந்த நல்நிலைக்குள் அக மகிழ்ந்து அன்பளித்து இன்புற்று மேன்மை காண வைக்க நம்மான் கல்கிநாதனை விரைவில் எழுப்பிவிடு இறைவா என்கிறார். இம்மண்ணின் தலைமை பீடத்தில் இருக்கும் மண்ணின் மைந்தர்கள் ஆடு மாடு கால்நடைகளை மேய்ச்சலுக்காக வருவதை போன்ற தோற்றத்துடன் நம் மண்ணுக்குள் நுழைந்து இங்கேயே வாழ்வாதாரத்தை பெருக்கி நம்ம மண்ணின் சொந்தக்காரர்களை அடிமைகளாக்கி நம் இனத்தை அழித்து நம் பூமியை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். அவர்களின் மரபு இல்லாத மொழியை அடுத்த மொழிகளிடமிருந்து யாசகம் பெற்றுக்கொண்டு வளர்கிறார்கள். அவர்கள் நெஞ்சமெல்லாம் நம் செந்தமிழ் மொழிக்கு எதிரான விஷமான எண்ணங்கள் மேலோங்கி நிற்க கண்டேன் என்கிறார் சித்தர். நம் செம்மொழியில் நம் முன்னோர்கள் எழுதி வைத்து ஏடுகளை ஓலைச்சுவடிகளை எரித்து அழித்து நம் நாட்டுக்குள் வந்தே நம் பொருட்களை அழித்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு புது வசந்தத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இங்கு வந்து ஆலயங்கள் பல அவர்கள் அமைத்து அனைத்து ஆலயங்களிலும் அவர்களுடைய கொள்கைகளை பரப்பினார்கள், நிலைப்படுத்தினார்கள். இதனால் செம்மொழி ஏடுகள் தீக்கிரையாகி மாய்ந்து போயின. இன்னும் காலம் சென்றால் நம் மொழியின் மேன்மை குன்றி போய் நம் மொழி காக்கும் அணிகலன்களாக இருக்கும் இலக்கியங்கள் மட்டுமே நம் செம்மொழியில் அங்கீகரிக்கும் என்ற பேருண்மையை விண்ணில் உள்ள தேவாதி தேவர்களும் கூட ஊக்கமுடன் ஆமோதிக்க இந்த தென்னிலத்தை காப்பதற்கு, நம் மொழி காப்பதற்கு கல்கிநாதன் மீது இறைவா உன்னுடைய விழியை பாய்ச்சி எழுப்பிவிட்டு வழிகாட்டு. அறம்பாடி சித்தனாகிய நான் ஆணையிட்டால் அனல் என்ற தீ நெருப்பு வீரியமாகி ஆழிக்கடல் கூட ஆவியாக மாறிவிடும். புனல் பொங்கி பொல்லாதவர்களை காவு வாங்கும். இறைவா, நீ எனக்கு தந்த சக்தியை ஒன்று திரட்டி என் தேன்மொழியை பாதுகாக்க நான் ஒருவனே போதும் என்று சூளுரைத்து சொல்லுகின்றேன். என்னை வாழ்த்துரைப்பாய் பரம்பொருளே. சீர்மிகு மொழியாம் நம் தமிழ் மொழியை வதைப்போர் அனைவரும், நம் மாண்பை குறைக்க நினைப்போர் அனைவரும் பயத்தால் நடுங்கி பதை பதைக்க தம் கண்ணென நம் காப்பியம் காத்தவர்களை இன்னும் நீ காக்க வைக்கலாமா? இறைவா மெய்ப்பொருளே, விரைவில் கல்கி நாதனை வெளிப்படுத்தி எம் மொழி காப்பாய் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.